வணக்கம். இந்த வீடியோவில் ஐந்து மாத நிலுவை அகவிலைப்படி DA சற்றுமுன் அரசு ஊழியர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் வெளியான ஹாப்பி நியூஸ் சார்ந்து விவரங்களை பார்ப்போம். அரசு ஊழியர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியான செய்தி. நீண்ட நாள் கோரிக்கையான அகவிலைப்படி உயர்வு அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசு ஊழியர்களின் கோரிக்கையினை ஏற்று அரசு இந்த முடிவை எடுத்துள்ளது. பல லட்சம் அரசு ஊழியர்களுக்கு இது மிகுந்த உற்சாகத்தை அளித்துள்ளது. தற்போது ஊழியர்கள் ஐம்பத்தைந்து சதவீதம் அகவிலைப்படியை பெறுவார்கள். மாநிலத்தில் ஏறத்தாழ ஏழு புள்ளி ஐந்து லட்சம் அரசு ஊழியர்கள் இதன் பலன்களை பெறுவார்கள். பல லட்சம் அரசு ஊழியர்களுக்கு இது மிகுந்த உற்சாகத்தை அளித்துள்ளது. நீண்ட நாள் கோரிக்கையான அகவிலைப்படி உயர்வை அரசு அறிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. தற்போது மாநில அரசு ஊழியர்கள் மத்திய அரசு ஊழியர்களுக்கு இணையான அகவிலைப்படியை பெறுவார்கள். உயர்த்தப்பட்ட அகவிலைப்படி நிலுவைத் தொகையாக வழங்கப்படும். இந்த தொகை ஐந்து சமமான தவணையில் வழங்கப்படும். முதல் தவணை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் மாதமும் கடைசி தவணை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் மாதமும் வழங்கப்படும். இதனால் ஊழியர்களுக்கு பெரிய நிதிச்சுமை குறையும். அறிவிப்பின்படி ஜூலை ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஏப்ரல் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை நிலுவைத் தொகை ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மற்றும் அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாதங்களில் ஐந்து சம தவணையில் வழங்கப்படும். மாநில அரசு ஊழியர்கள் ஜூலை ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மே மே முப்பத்தொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை ஓய்வு பெற்றால் இறந்தால் நிலுவைத் தொகை அவர்களின் வாரிசுகளுக்கு ஒரே தவணையில் வழங்கப்படும். இது மத்திய பிரதேச அரசு இது மத்திய பிரதேச அரசு ஊழியர்களுக்கு நல்ல செய்தியாக அமைந்துள்ளது. இதனுடைய அறிவிப்பை முதல்வர் மோகன் யாதவ் அறிவித்துள்ளார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.